ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 26.2.2025 மாசி மாதத்தில் 14ஆம் தேதி வருகிற புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரி வருது. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு உகந்த நாளாக இந்த மகா சிவராத்திரி இருக்குது. ஜோதிடத்தின்படி பார்த்தோம்னா இந்த ஆண்டு மகா சிவராத்திரி ஒரு அரிய நிகழ்வு ஒன்று நடக்கிறதா கணிக்கப்பட்டிருக்கு. 60 ஆண்டுகளுக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரத்தில் மகா சிவராத்திரி வருது. பரிகம் யோகம் சகுனி கரணம் வருகிறது. மகரத்தில் சந்திரன் அமர்ந்திருக்காங்க. இந்த அரிய நிகழ்வின் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மகா சிவராத்திரி நாளில் நிச்சயமாக எம்பெருமானை போய் தரிசனம் செய்யுங்க. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க குறிப்பிட்ட இந்த நேரத்தில் மட்டுமாவது கண் விழித்து எம்பெருமானை வழிபடுறதுனால மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து கண் விழித்த பலனும் சிவபெருமானின் அருளும் நினைத்த காரியங்கள் வெற்றியும் கிடைக்கும். சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான வழிபாட்டு நாள் மகா சிவராத்திரி. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி தினத்தில் மகா சிவராத்திரி விழா வருது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்டனால தான் நம்ம மகா சிவராத்திரியாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அன்னைக்கு மாலை இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டோம்னா நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், துன்பங்கள் நீங்கும், முக்தி கிடைக்குங்கிறது நம்பிக்கை. எம்பெருமானின் பரிபூரண அருளை நம்ம பெறணும் அப்படின்னா அதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எம்பெருமானை வழிபட்டோம்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் நமக்கு அப்படியே நடக்கும். சிவபெருமான காலத்தின் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். சிவ வழிபாடு செய்யறதுக்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியது கிடையாது. ராகு காலம், யமகண்டம், எந்த கெட்ட நேரத்தை பாதிப்பும் சிவ வழிபாட்டை பாதிக்க முடியாது. மகா சிவராத்திரி பூஜைகள்ங்கிறது மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் 6:30 வரைக்கும் இருக்கும். மொத்தம் 4 கால பூஜைகள் நடக்கும். ஒவ்வொரு கால பூஜையும் 3 மணி நேரம் நடக்கும். மகா சிவராத்திரியின் 4 கால பூஜையில் ரொம்பவே முக்கியமானது பார்த்திங்கன்னா 3ஆம் கால பூஜை. அதாவது நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கி அதிகாலை 3 மணி வரைக்கும் நடக்கும். இந்த 3ஆம் காலத்தின் முதல் 50 நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிஷிதா கால பூஜை அப்படின்னு பேர். இதுதான் எம்பெருமானை வழிபடுவதற்குரிய மிக மிக ஏற்ற நேரம். இந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. இந்த தினம் பார்த்திங்கன்னா இரவு 12:09லேருந்து 12:59 வரை இந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமான்ட்ட என்ன கேட்டாலும் நிச்சயமாக அது நடக்கும்.
அதனால் இந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. 12:09லேருந்து 12:59 இந்த நேரத்தில் கண்டிப்பாக கண் முழிச்சிருங்க. மகா சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜைங்கிறது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலம். இந்த சமயத்தில் நாமும் வழிபட்டோம் அப்படின்னா எம்பெருமானின் அருளும் பார்வதி தேவியோட அருளும் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி 27ஆம் தேதி காலையில் தான் முடியும். அதனால் அன்னைக்கு காலை 7 மணிக்கு பிறகு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். இப்படி செய்யறதுனால நம் வீட்டின் செல்வ நிலையும் எம்பெருமானின் பரிபூரண அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாளில் வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். மகா சிவராத்திரி நாளில் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு நல்ல நாட்கள்லையும் விசேஷமான நாட்கள்லையும் இந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்காதீங்க. யாருக்கும் கடனாக பணத்தை கொடுக்கக்கூடாது. பணம் உங்கள் கையில் இருந்து வீணாக விரயமாகக்கூடாது. அதே போல் அவசர தேவைக்கு கூட நகை வந்து இந்த நாளில் அடமானம் வைக்கிறதுக்கு நீங்கள் கொடுக்காதீங்க. ஏன்னா அதுவும் கடன் தான். புதன்கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெருமாளுக்கு உரிய நாள்னால் அது புதன்கிழமை. எப்படி நம்ம வெள்ளிக்கிழமை சொல்கிறோமோ அதே போல் புதன்கிழமைங்கிறது பெருமாளுக்கு உரியது. பெருமாளுக்கு உரியதுனால அது தாயாருக்கும் உரியது தான். இன்னும் சொல்லப்போனால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு நாளில் நம்ம கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது, நகைகளையும் அடமானம் கொடுக்காதீங்க. அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல நாட்கள் விசேஷமான நாட்களில் வாங்கக்கூடாத இன்னொரு பொருள் எண்ணெய். கண்டிப்பாக எண்ணெய் வந்து இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வாங்காதீங்க. கோவிலுக்கு நீங்கள் எண்ணெய் வந்து தானமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது ஆனால் நம்ம வீட்டிற்கு பயன்படுத்த அது எந்த வகை எண்ணெயாக இருந்தாலும் சரி, வீட்டு பயன்பாட்டிற்கு அன்றைய தினத்தில் நீங்கள் எண்ணெய் வாங்குறத தவிர்த்துக்கோங்க. எண்ணெய் தீர்ந்துருச்சு அப்படின்னா மொதல் நாளே நீங்கள் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா மறுநாள் வாங்கிக்கோங்க. அந்த நாளில் எண்ணெய் வாங்காதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரும்பு பொருள், கூர்மையான ஆயுதங்கள் எதுவாயினும் இந்த நாளில் வாங்குறத நீங்கள் தவிர்த்துக்கோங்க. கத்தி, அரிவாள், அருவாமனை, கடப்பாரை, நகைவெட்டி, மண்வெட்டி, கத்தி இப்படி வெட்டக்கூடிய எந்த வகையான ஆயுதங்களையும் இந்த நாளில் வாங்காதீங்க. கூர்மையான ஆயுதங்கள் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது. மகா சிவராத்திரிங்கிறது வந்து ஒரு நல்ல நாள். அதனால் அந்த நாளில் வந்து நம்ம எதுவும் செய்யாமல் இருக்கிறது நமக்கு நல்லது. நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய துடைப்பத்தை யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. துடைப்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பிக்கை இருக்குது. கல்லுப்பு, உப்பில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்தும் உப்பை கடனாவோ தானமாக நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நம்ம உப்பை தானமாக யார்ட்டையும் வாங்கவும் கூடாது. எவ்வளோ தான் நம்ம நெருக்கமாக பழகி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கடனாக உப்பும் கொடுக்காதீங்க, யார்ட்டையும் நீங்கள் வாங்கவும் வாங்காதீங்க. அதே போல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய விளக்கை நம்ம யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் எண்ணெய் ஊற்றி பயன்படுத்திய விளக்கை கண்டிப்பாக யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க. நம்ம வீட்டில் தீபம் ஏற்றிய விளக்கு எப்போதுமே நம்ம வீட்டில் பயன்படுத்தலைனாலும் அதை தானமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே போல் புதுசாக விளக்கை வாங்கி நம்ம பரிசாக கொடுக்கலாம், அது வந்து தப்பு இல்லை. அதே போல் உடைந்த பொருட்கள், சாமி சிலைகள், ஃபோட்டோலாம் இருந்தது அப்படின்னாக்கா அதையுமே நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கீழே தண்ணியில் விட்டுருங்க. இல்லைனாக்கா எங்கேயாவது ஒரு குழி தோண்டி அந்த மாதிரி புதைச்சிடுங்க. அந்த மாதிரி பொருட்களை யாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடாது. அதே போல் அந்த நாளில் வஸ்திர தானம் யாருக்கும் நம்ம கொடுக்கவே கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்க துணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து கொடுப்போம். யாராவது ஏழைங்க வந்து கேட்டாங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி வந்து நம்ம வந்து கிழிந்த துணிகளை, நம்ம யூஸ் பண்ண துணிகளை யாருக்கும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. புதுசாக நீங்கள் துணி வந்து தனியாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் எக்காரணத்து கொண்டும் நீங்கள் யூஸ் பண்ணதை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எப்பொழுதுமே மகா சிவராத்திரின்னு இல்லைங்க, எந்த நல்ல நாள் எந்த நல்ல விசேஷங்கள் வந்தாலும் சரி, இதெல்லாம் கவனமாக மனசில் வச்சுக்கோங்க. இதை எப்பொழுதுமே செய்யாதீங்க. இதனால் நமக்கு தீராத வறுமையும் பிரச்சனையும் நம்மளே வாங்கிக்கிற மாதிரி. அதனால் நம்ம கூடுமான வரைக்கும் இதெல்லாம் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம செய்யணும். அன்றைய நாளில் மகா சிவராத்திரி நாளில் அரிசி, பச்சை பயிறு, துவரம் பருப்பு, கல்லுப்பு இதெல்லாமே வந்து வாங்கலாம். நம்ம வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருட்கள்னு பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம வாங்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பும் உண்டாகும். அதனால் நமக்கு நம் வீட்டிற்கு பல மடங்கு புண்ணியம் தான் வந்து சேரும்னு சொல்லலாம். கல்லுப்பு மகாலட்சுமி தாயாரோட அம்சம். கல்லுப்பு வாங்கினாலே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பயிர் வந்து புதன் பகவானுக்கு உரியது. பச்சை பயிர் வந்து நம்ம வாங்குறதுனால புதன் பகவானின் அம்சம் நமக்கு வந்து புதன் பகவானோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அரிசிங்கிறது வந்து சந்திரனுக்கு உரியது. அது வந்து சிவபெருமான், சந்திரனுக்கு உரிய அதிதேவதைன்னு பார்த்திங்கன்னா சிவபெருமான். அந்த மகா சிவராத்திரி நாளில் அரிசியும் நம்ம வாங்கி வைக்கலாம். அன்றைய நாளில் அரிசி சாதம் நம்ம சாப்பிடாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கல்லுப்பு கண்டிப்பாக வாங்குங்க. மஞ்சள் வாங்குங்க. மஞ்சள் வந்து மங்களகரமான ஒரு பொருள், குரு பகவானுக்கு உரிய பொருள். குரு பார்க்க கோடி நன்மை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நம்ம மஞ்சள் வாங்குவதனாலும் நமக்கு மங்களகரமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதே போல் வெல்லம், உங்களால் முடிந்தால் வெல்லம் கூட வாங்கலாம். இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் வாங்குங்க. இல்லை அட்லீஸ்ட் அரிசி, பச்சை பயிறு, கல்லுப்பு இந்த மூணாவது கண்டிப்பாக வாங்குங்க. மகா சிவராத்திரி நாளில் என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்ன செய்யலாம், மகா சிவராத்திரி எந்த மாதிரி நாட்களில் வருது அப்படி நிறைய விஷயங்களை உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயம் உங்களுக்கு இந்த ஒரு தகவல் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகா சிவராத்திரியில் சிவபெருமானை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அனைத்து நல்லதுகளும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நன்றி.